விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களே போற்றி. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் செவ்வாய் என்று திருநீர் அனைவருக்குமே வராதா வினை. thiruchendur murugan துணை. ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலப்புருஷ சக்கரத்தின் ரெண்டாம் இடம், சுக்கிரனின் ஆட்சி வீடு. மிருகசீரிஷம், ரோகிணி, கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெறுது. ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், உங்கள் வீடு. உங்கள் வீட்டுக்கு வந்து செந்தில் ஆண்டவர் வருகிறார், திருச்செந்தூர் ஆண்டவர் வருகிறார். எப்படி சார் செந்தில் ஆண்டவர் எப்படி எங்கள் வீட்டுக்கு வராரு அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். ரிட்டன் வியூவர்ஸுக்கு வணக்கம், புது வியூவர்ஸுக்கு கோடான கோடி வணக்கம். நம்ம தொ சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு சிரம் தாழ்ந்தி வணக்கம். ரிஷபராசி ரிஷபராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. அடுத்த ரெண்டு காலன்ற காலங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் பண பிரச்சனை இல்லை, தனலாபம், கையில் காசு பணம் இருக்கும், எதிரிகளால் எந்த தொல்லையும் இல்லை. எப்படி சார் அப்படின்னா சத்ரு ஜெயம். திருச்செந்தூர் முருகனே வந்து எதிரியை கொல்றதுக்காக தான் அவதாரம் எடுத்தார். சூரபத்மனை கொல்றதுக்காக தான் அவதாரம் எடுத்தார். அதுக்காக வந்து அவர் ஞான குருவாக இருந்தார். தவம் இருந்து திருச்செந்தூரில் தன் தாப்பனை வழிபட்டார், பஞ்சலிங்கத்தை வழிபட்டார். திருச்செந்தூர் முருகனுடைய மூலஸ்தானத்துக்கு போனீங்கன்னா பின்னாடி வந்து பஞ்சலிங்கம் இருக்கும். அது வந்து சி முருகப்பெருமான் பூஜித்த சிவலிங்கம் பஞ்சலிங்கம். அந்த லிங்கத்தை தினமும் வழிபட்டு தான் அவர் ஞான குருவாக மேதா தட்சிணாமூர்த்தியாக இருந்து தான் குரு உபதேசம் பெற்று சூரபத்மனை வென்றார். அதுபோக தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகவும் இருந்தார். ஸோ இப்படி முருகன் வந்து அங்கே ரெண்டு விதமான நிலைப்பாட்டில் இருந்தார். குருவாகவும் இருந்தார், ஒரு போராளியாகவும் இருந்தார். போராளியாக இருந்து சூரபத்மனை வதம் செய்தார். குருவாக இருந்து ஞானத்தை போதிச்சார். அதனால தான் குரு அணுக்கிற வேண்டியவர்கள் ராசியில் ஜாதகத்தில் குரு வீக்கானவங்கெல்லாம் திரு திருச்செந்தூர் போவாங்க. ஏன்னா திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம். அந்த குரு ஞான குரு முருகப்பெருமான் செந்தில் ஆண்டவர் அனுக்கிரம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராரு. வருகிற பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு மே சரியா உங்கள் ராசிக்கு வர்றாரு. சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு உங்கள் ராசியிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாருன்னா என்ன அர்த்தம்னா, முருகப்பெருமான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வராரு, குடும்பத்துக்கு வராரு, வீட்டுக்கு வராரு, பணப்பையோடு வராரு. குருநாளே தனகாரன் தான். ஒரு மனிதனுக்கு பொருளை கொடுக்குறவர் குரு தான். பொருள் வேணும், கையில் காசு வேணும், சரியான நேரில் அதை கொடுக்குறவர் குரு தான். அது ஒவ்வொரு மனிதன் மனிதனாக இருக்க அனைத்து விதமான சௌகரிய ச அனைத்து விதமான தகுதியும் கொடுக்குறவர் அவர் தான். சகல சௌபாக்கியம் ஐஸ்வர்யத்தை கொடுக்குற குரு பகவான் தான். குறிப்பாக புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர் குரு பகவான் தான். ஒரு மனிதனுக்கு புத்திர பாக்கியம் வேணும், சந்ததி விருத்தி, நம்ம காலம் முடிஞ்சு நம்ம பேரை சொல்றதுக்கு பிள்ளைகள் இருக்கணும். அந்த பிள்ளை செல்வத்தை கொடுக்குறவர் குரு குரு பகவான் தான். பொருள் செல்வத்தையும் பிள்ளை செல்வத்தையும் கொடுக்குறவர் குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வராரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு கோச்சாரத்தில் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று வந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதன்படி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் மிதுனத்துக்கு வருகிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே அவர் இடையில வந்து அதிசாரம் எடுத்து மூணாம் இடத்துக்கு போய் உச்சம் அடைவார். அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் மூணாம் இடத்துல இருப்பார். அதுக்கு பின்னாடி மறுபடியும் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அடுத்து கொஞ்சம் வக்கரம் அடைவார். ஸோ இப்படி சில நிலைப்ப நிலைப்பாடுக்கு உட்பட்டாலுமே ரெண்டாம் இடத்துலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. தான் வீட்டுக்கு மறையாமல் இருக்கிறாரு. இது பெரிய பியூட்டி. அது ஒரு கிரகம் பயிற்சியாகி வரும்போது தான் வீட்டுக்கு மறையாமல் இருந்துச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அது எதுக்கு படைக்கப்பட்டிருக்கோ அந்த பலன்களை கொடுக்கும். காலப்புருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் குரு பகவான் வந்து அதிபதியாக வராரு. ஒன்பதாம் இடம் வந்து தர்மஸ்தானம், பன்னெண்டாம் இடம் மோட்சஸ்தானம். ரெண்டுக்கு அதிபதியாக வந்து தான் ரெண்டு வீட்டுக்கு மறையாமல் இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாரு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, பதினொன்றாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம், அதாவது எப்படின்னா இந்த அமைப்பு எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இன்டகிரேஷன் இருக்கும். கூட்டு தொழில் பண்ணுறவங்க வெளி இடம் வெளி மாநிலத்தில் நல்லா கூட்டு தொழில் பண்ணலாம். அதுபோல் உங்களுக்கு வந்து இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி இருக்கும். சரியா? சில பேருக்கு மனைவி விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரியும் இருக்கும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் மனைவி குழந்தைகளை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. சரி, ஏழாம் இடம் வந்து கணவன் மனைவி உறவு, ஒரு ஒருங்கிணைப்பு, இன்டகிரேஷனை குறிக்கும். அப்படி பார்க்கும்போது நல்ல பலன்கள் தான். ரெண்டாம் இடம் வருமானம். ஸோ பொருள் தேடி நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போவீங்க. சரியா? அந்நேரம் வந்து சில பேர் பிரிஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு அமைப்பு தான். குறிப்பாக கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல குரு வந்தாருன்னா தன லாபம் அப்படிம்பாங்க. நல்லா கையில் காசு போனால் நல்லா புழங்கும் உங்கள் நிலைமைக்கு ஏற்றவாறு. சரியா நேர்களே? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஜனன ஜாதகத்தில் வந்து குரு நல்ல நிலைமையில இருக்கணும். மகா தன யோகம்னு இருக்கும் சொல்கிறாங்க. கொடீஸ்வர யோகம், மகா தன யோகம். உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த இடம் வளர்த்து இப்போ குருதசை நல்லபடியாக இருக்குன்னா நல்லபடியாக பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் குருதசை வந்து ரிஷபராசியில் நடக்கும், ஒரு குறிப்பிட்ட வயதில் நடக்கும், மூணு நட்சத்திரத்துக்குமே நடக்கும். ஸோ குருதசை நடக்கிறவங்களுக்கு இந்த அடுத்த வரைக்கும் ஒரு வருட காலம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சத்துரு ஜெயம், எதிரிகளால் இந்த தொல்லையும் இருக்காது. எதிரிகளெல்லாம் நிர்மூலமாயிருவாங்க. எப்படி செந்தில் ஆண்டவர் அந்த சூரபத்மனை வதம் பண்ணி அந்த மாய கண்மம் இப்படி மாச்சரியம் இப்படி தேவையில்லாத குணத்தெல்லாம் அழிச்சாரோ அது மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத குணத்தை நீங்களும் குறைச்சிக்கிருவீங்க. எதிரிகளுடைய தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்காது. எதிரிகளை நிர்மூலமாக்கிடுவீங்க. உங்களை எதிர்த்து நிற்கிறவங்கெல்லாம் இல்லாமல் போயிடுவாங்க. அதெல்லாம் குரு சிறப்பாக செய்வார். அவர் வந்து எப்படி சார் பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல இருக்க குரு வந்து தாராளமான பணத்தை கொடுப்பார். பொருள் தான் ரொம்ப இருக்கும். ஆள் நல்லா பரிவேசமாக இருப்பீங்க. பேசி பழக்கிறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்க, கல்லூரி விரிவுரையாளர்கள், பேச்சாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து சொல்வன்மை இருக்கும், வாக்குப்பளிதம் இருக்கும். பின்னாடி வர்றதை முன்னாடி சொல்லிடுவீங்க. நல்ல ஒரு ம பரந்த மனப்பான்மை இருக்கும். பிராடு மைண்டு, தயாள குணம், ஈவு இரக்கம், கருணை காரண்யம் இருக்கும். தானும் மகிழ்ந்து பலரையும் பரவி வைப்பீங்க. சாஸ்திர ஆராய்ச்சி, விஞ்ஞான ஆராய்ச்சியில் இருக்கிறவங்க நல்லதாக பார்க்கப்படுகிறது. கோயில் திருப்பணியில் இருக்கிறவங்க நல்ல காலமாக இருக்கும். கோயில் திருப்பணி, கோயில் சம்பந்த காரியமெல்லாம் மலமலன்னு முடியும். செல்வாக்கு நல்லா இருக்கும். சமயோத புத்தி இருக்கும். அதே மாதிரி கவிதை சம்மந்தப்பட்டவங்க, க கலை, இலக்கம், இயல், இசை, நாடகம் இவங்களுக்கு நல்லா இருக்கும். கவிஞர்களுக்கு நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தோட ஆதரவு இருக்கும். அரசாங்கத்தோட வெகுமதி கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து ஏதோ வேலை விட்டு இருந்தீங்கன்னா அந்த ரிட்டையர்டாக இருந்தீங்கன்னா அந்த ரிட்டையர்டான பணமெல்லாம் வரும். ப்ராவிடென்ட் கிராஜுவேட் வரும். அதுபோல் அரசு அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு டிஏ நிறைய சொல்கிறாங்க, ட்ராவல் அலவன்ஸ் அந்த அலவன்ஸ் எல்லாம் நிறைய சொல்கிறாங்க, இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் போட்டுருவானுங்க. ஆனால் அந்த பணத்தை கொடுக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு செட்டில்மெண்ட்டாக பின்னாடி கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் இந்த டைம் நல்லாயிருக்கும். இது மாதிரி காலத்தில் வர வேண்டிய பணமெல்லாம் வரும். ஏன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மறை ம மறைந்த பொருளும் வரும். இன்சூரன்ஸ் போட்டது பாலிஸ் ஆகிறது, மற்றவங்க பணம், மற்றவங்க சொத்து, மற்றவங்க எழுதி வச்ச உயில், இப்படி நிறைய பணங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். அது மாதிரி குடும்பத்தில் வந்து கொஞ்சம் செலவும் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ண வைப்பார். செலவு பண்ணுற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த கந்தன் கருணையால் நல்லாயிருக்கும். கதவை திறந்து வையுங்கள், கந்தன் கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு வருவார். வந்து நல்ல பணங்களை கொடுப்பார், கை நிறைய காசை கொடுப்பார். சரியா, நல்லாயிருக்கும். வாத பிரதிவாதத்தில் நல்லா கலந்துக்கிடுவீங்க, நல்லாயிருக்கும். ஒரு பெரிய மனுஷத்தனம் இருக்கும், நாளும் தெரிந்து நயமாக இருப்பீங்க. எல்லா பலங்களையும் வந்து குரு வந்து சிறப்பாக செய்வார். ரெண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம் வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை. ஆறாம் இடத்தை குரு பார்த்தாருன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், சரியா, செரிமான பிரச்சனை வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக சுக்கிரன் வீடு, நீரிழிவு சம்மந்தப்பட்டவங்க, ரத்த ப்ரெஷர் இருக்கிறவங்க, ரத்த சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் டயபெட்டிக்காக இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் சம்மந்தப்பட்டவங்களாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா குரு ஆறாம் இடத்தை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதோட இதை கூட்டுவார். சரியா, அவர் ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதுபோக வந்து எட்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. எட்டாம் இடம் வந்து வெளிநாட்டு வேலை நல்லா கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்து போகிறவங்க நல்லதாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத பணம் வரும் வரும். அதுபோக வந்து ராசிக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நிறைய தொழில் வந்து கை கொடிகட்டி பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சனி பகவான் சம்மந்தப்பட்ட வியாபாரம் நல்லாயிருக்கும். சனி பகவான் வேறு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. சனி சம்மந்தப்பட்ட வேலைகள், இரும்பு, ஈயம், பித்தளை, கனிமப் பொருட்கள், கல், மண், ஜல்லி, கடப்பா சலாப்பு, இப்படி குவாரி, டஸ்ட்டு, நீச திரவியங்கள், கிருஷ்ணாயில், ஃபெனாயில், பெட்ரோலு, லூப்ரிகண்டு, ட்ராவல்ஸு, என்ன இயந்திரவியல், மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இது சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும். டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்கு, வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். இதோட சுக்கிரனுடைய அருளும் கொஞ்சம் கூடி வந்துச்சுன்னா இது சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். அதுபோக வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, ஆர்ஐ, விஏஓ, கலெக்டர், மக்கள் நலப்பணி, கலெக்டர் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கார்ப்பரேஷன், பஞ்சாயத்து போர்டு, இப்படி நிறைய அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள், தனியார் தன்னார்வ தொண்டு, மக்கள் நலப்பணி, பொதுநலம், வெகுஜன தொடர்பு, இப்படி இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். யூனியன் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கம்பெனியில், ஃபேக்ட்ரியில், மில்லில் யூனியன் வச்சு அதுக்காக வந்து ஆஃபீஸ் போட்டு இயங்குறவங்களுக்கெல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், நல்லாயிருக்கும். சரியா நேர்களே, கூட்டுறவு தோல் கூட்டுறவு எலெக்ஷன்லாம் வந்துச்சுன்னா அதில் நின்னீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிருவீங்க. கூட்டுறவு, யூனியன், இப்படி நிறைய சொல்லலாம். கோஆபரேட்டிவ், இப்படி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ வருது வருகின்ற காலத்தில் நல்லாயிருக்கும். அந்த செய்கிற காரியங்கள், கர்மங்கள் வந்து வெற்றியை நோக்கி போகும். ஓகே நேயர்களே, இப்படி பலவிதமான பலன்கள்லாம் வந்து குரு பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து கொடுக்குறாரு. அதுபோக அவர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. ஒன்றாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஆறு நல்லா இருப்பீங்க, நல்லா இனிமையாக பேசுவீங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா இருக்கும். டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மூணாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால இளைய சகோதர விஷயத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருப்பீங்க. சரியா? சகோதர இளைய சகோதரனுக்கு உங்களுக்கு சில பிரச்சனை வரலாம். அவங்க விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. தாயார் விஷயத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தாயாதிகள் தாய்மாமன் விஷயத்தில் நல்ல லாபம் இருக்கும். வண்டி வாகனம் டிராவல் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்களுக்கு அருமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல பலிதம் இருக்கும். விவசாயம், தோட்டம், பயிர் பச்சை வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் புத்திர பாக்கியத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தில் நல்ல இணக்கம் இருக்கும். பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் பிள்ளைகளோட மேல் படிப்பெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் வந்து மிகச்சிறப்பாக இருப்பாங்க. அதுபோல் பிள்ளைகளோட சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, ஒரு குடும்பத்தில் அப்பா அம்மாவும் சேர்ந்து தொழில் பண்ணுவாங்க, ஜாயிண்ட் வச்சு போட்டு அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அதுபோக வந்து உத்தியோகம் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல யோகம் இருக்கும். உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கணவன் மனைவி உறவு. கணவன் மனைவி உறவில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சரியா? கொஞ்சம் தேவையில்லாமல் சில பிரச்சனைகள், கான்ட்ரவர்சி எல்லாம் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அதுபோக வந்து மனைவி கணவன் ரெண்டு பேரும் இணக்கமாக இருக்கணும். ரெண்டு பேர்த்துக்கு வேலை சரியாக இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு வேலை வந்து ஒரு நெருக்கடியாக இருக்கும். ரெண்டு பேருமே வேலை பார்ப்பீங்க, இல்லைன்னா ரெண்டு பேருமே தொழில் பண்ணுவீங்க. உங்களுக்குள்ளே வந்து சந்தித்து பேச வைக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் போயிடும், காலாவாசம் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. அடுத்து வந்து தகப்பன் உறவு, தகப்பன் வழி. அடுத்து வந்து தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்க, ஆள் நல்லா இருப்பீங்க, அது விஷயம் எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து அப்பா வழி பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சரியா? தகப்பன் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். பங்காளிகள் அப்பா வழி உறவு முறையில் சில பிரச்சனைகள் இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா? தகப்பனுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே குடும்பத்தில் அப்பாவுக்கு வந்து முடியாமல் போயிடலாம். இல்லை அப்பா வழியில் சில அப்பா வழியில் வர செய்திகள் வந்து காதுக்கு இனிமை இல்லாமல் இருக்கலாம். அதனால் சில சங்கடங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தகப்பன் வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இருந்த போதிலும் அப்பா வால நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. அதாவது அவருடைய நடவடிக்கையில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் பொதுவாக வந்து சில ஏற்றம் இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஒம்பது கூட பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஒம்பது கூட பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லதான். சரியா? தகப்பன் வழி லாபம் இருக்கும். ஆனால் குரு தனகாரகன் ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் அப்பா வழியில் சில செலவுகள் இருக்கும். அப்பாவுக்காக கடன் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடலாம். அதனால் அவருக்கு இன்றைக்கி பணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேரில் தொழிலில் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். அதனால் தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் புதுசாக ஆரம்பிங்க, நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். ஒரு பட்டியல் கொடுத்தேன். மரத்தொழில் கூட பண்ணலாம். சரியா? மரத்தொழில், கட்டட கான்ட்ராக்டரு, சப் கான்ட்ராக்டரு, இரும்பு வேலை, ட்ரெஸ்ஸு வேலை, ட்ரெஸ் ஒர்க்கு, பி அப்புறம் பிஇபி மங்களை ப்ரீ இன்ஜினியரிங் ஃபேப்ரிகேஷன், இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அதுபோல் கண்ணாடி ஜன்னல் இது மாதிரி சம்மந்தப்பட்ட வேலை பார்ப்பாங்க. கிளாடிங், அலுமினியம் கிளாடிங், அலுமினியம் கிளாடிங், எஃப்ஆர்பி இப்படி நிறைய சொல்லுவாங்க. சரியா? ஏஎல்சி, அலுமினியம் கிளாடிங் ஒர்க்கு, இப்படி நிறைய வேலை பார்க்குறவங்க இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷனில் வரும். கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃப்ரண்ட் எலிவேஷனுக்குள்ள வேலைகள் இதெல்லாம். இது மாதிரி வேலை தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் வருத்த அடுத்த வருகின்ற காலத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? மூத்த சகோதர விஷயத்தில் குடும்பத்தில் நல்ல இணக்கம் இருக்கும். மூத்த சகோதரனுக்கும் உங்கள் தாய்க்கு நல்லபடியாக போகும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ லாபம் நல்லாயிருக்கும். லாபம் வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வெளிநாடு தொடர்பு நல்லாயிருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல வருமானம் இருக்கும். அதுபோக குடும்பத்தில் வந்து ஒரு இதாக இருப்பீங்க, இணக்கமாக இருப்பீங்க. படுத்தா தூக்கம் வந்துடும். நல்லா அயன சயன போக நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேலேருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க உங்களுக்கு. சரியா? மே குரு பெயர்ச்சி இன்னைக்கு வருது, மே பதினஞ்சு தான். சரியா? மே பதினஞ்சு சித்திரை முப்பத்தொன்று ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், அது திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. மே பதினாலாம் தேதி, மே பதினாலு பதினாலு அஞ்சு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விசேஷம்தான். ஜனன ஜாதகத்தில் ரிஷப லக்கணத்தில் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்திலும் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய அனுகூலம் இருக்கும், காரிய வெற்றி இருக்கும், நல்லா துடிப்பாக இருப்பீங்க, நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, எல்லா காரியம் சக்ஸஸ் ஆகும், வெற்றிவாக சூடுவீங்க. அரசியல் அரசாங்க விஷயங்கள்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் தூரதேச அமைப்பு இருக்கும், இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி இருக்கும், அலைஞ்சு திரிஞ்சு தான் சில காரியத்தை சாதிக்க முடியும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். சரியான நேரில் மிகச்சிறப்பான லாபம் பார்க்கப்படுகிறது. அரசு வழியில் நல்ல ஏற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஐடி சம்மந்தப்பட்ட வேலைகள், தகவல் தொழில்நுட்பம் இதிலெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையும் நல்லாயிருக்கும். அது சம்மந்தப்பட்ட தனியார் துறையில் இந்த சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தூரதேச அமைப்பு இருக்கும். எதிர்பாராத பணம், பிறருடைய பணம், உயிர் எழுதி வச்சது, மற்றவங்களுடைய சொத்து பத்தெல்லாம் கிடைக்க கைக்கு வரும். திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், திடீர் யோகம் இருக்கும், நிசவ யோகம்னு சொல்கிற புதைய யோகம்லாம் கிடைக்கும். அந்த அமைப்பெல்லாம் குரு கொடுப்பார். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய மாசு அடிக்கும், ஜாக்பாட் அடிக்கும். ரிஷபராசி விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஜாக்பாட் அடி கொடுப்பார், அடித்து தூள் கலப்புவார். நல்ல மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த திருச்செந்தூர் ஆண்டவர் கந்த கடவுள் வந்து அருமையான பலன்களை கொடுப்பார். குரு பகவான் வழியாக கொடுப்பார். சரியா? கு குரு வந்து அந்த அம்சம் பெற்றவர், திருச்செந்தூர் முருகனுடைய அனுக்கிரகம் பெற்றவர். அதனால் அவர் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு வருது, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும், கூட்டுத்தொழில் நல்லாயிருக்கும், பங்குச்சந்தை நல்லாயிருக்கும், ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும், சொந்த பந்தத்தில் அனுக்கிரகம் இருக்கும். அதுபோக வந்து திருமண அமைப்பு சீக்கிரமாக முடியும் இந்த தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதுபோக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரம் திருமணமாகும், திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்து மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து வேலை நல்லாயிருக்கும், வேலை கிடைக்கும். வேலை வந்து ஐடி டிபார்ட்மெண்ட்டு, பேங்கிங் வேலை, ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அரசு கருவூலங்கள், எங்கே பணம் சம்மந்தப்பட்ட வேலை இருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். குறிப்பாக பேங்க் வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரிஷபராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க பேங்க் எக்ஸாம்லாம் எழுதுங்க, இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அது வேத ஜோதிடத்தில் வந்துங்க ராசிக்கு மட்டும் பலன் சொல்ல முடியாதுங்க. ராசியில் பிறந்தாலுமே அந்த லக்கணத்துக்கு பிரித்து சொல்லணும், அப்போ தான் பலன்கள் நிற்கும். ரிஷபராசின்னு மொத்தமாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கூட்டத்தில் கோவிந்தா போட்ட மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் பலன் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் பலன்கள் சொல்கிறாங்க. ரிஷபராசிக்கு மொத்தமாக சொல்கிறாங்க. ரிஷபராசிக்கு மொத்தமாக சொல்லிட்டு எப்படி மொத்தமாக பலிக்கும்? அது பலிக்காது, அது வந்து சேராது. மூணு நட்சத்திரம் இருக்குது, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசிரிசம்னு. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி பலிக்கும்? பலிக்காது. அதுபோல் குரு வந்து ஒரு வருஷமாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தாலுமே மூணு நட்சத்திரத்தில் போகிறார் அவர். மிருகசிரிச நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு. இந்த நட்சத்திரத்துக்கு போகிற மாதிரி தான் உங்களுக்கு பலனை கொடுப்பாரு. அதுபோக அவர் வந்து அதிசாரம் எடுப்பார், வக்கரம் அடைவார். இப்படி நிறைய நிலைப்பாட்டுக்கு உட்பட்டு தான் பலன்களை கொடுப்பாரு. ஸோ ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டா ரிஷபராசிக்கு இப்படி தான் பலன்னு உறுதியாக சொல்ல முடியாது. ரிஷபராசிலே லக்கணம் மாறும், நட்சத்திரம் மாறும், தசாபுத்தி மாறும். ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்கும், ஒருத்தருக்கு ராகு திசை நடக்கும், ஒருத்தருக்கு குரு திசை நடக்கும், ஒருத்தருக்கு சனி திசை நடக்கும், ஒருத்தருக்கு புதன் திசை நடக்கும், ஒருத்தருக்கு கேது திசை நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி மாறும். சனிக்கும் குருவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கோ அதுதான் சனி திசையில் நடக்கும். இப்போ சனி பகவான் குரு பகவான் கேந்திரமாக இருக்கிறனால சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? ராகுக்கும் குருவுக்கும் கோணமாக இருக்கனால ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்படி பலனை மாற்றி மாற்றி சொல்லிட்டே போகலாம். இதுதான் ப்ரிடிக்ஷன் நிற்கும். நிறைய பேர் அதை சொல்கிறதே கிடையாது. சும்மா ரிஷபராசிக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகிறது. இந்த தம்மையில் வந்து பரபரப்பாக போட்டு போயிடுவாங்க. தம்மையில் போட்டால் எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. உள்ளே போய் பார்த்தோம்னா அங்கே வந்து ஜோதிடமே இருக்காது, ஏதோ ஒன்று கதை சொல்லிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படித்தான் நிறைய நடக்குது. நான் நிறைய சேனலை பார்ப்பேன், யூடியூப்பில் மற்றவங்க போகிறதெல்லாம் பார்ப்பேன், பரபரப்பாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தோம்னா ஏதோ ஒரு விட்டலாச்சாரியார் படம் பார்க்குற மாதிரி அந்த வாய்ப்பாடே இருக்காது. அந்த ராசி சம்மந்தப்பட்ட நட்சத்திரத்தை கூட சொல்ல மாட்டாங்க, அந்த நட்சத்திரநாதனை சொல்ல மாட்டாங்க. அந்த ராசியை சுற்றி என்ன நடக்குது, குரு எதுக்கு படைக்கப்பட்டவர், என்ன செய்வார், அவர் இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன எதுக்காக வந்தார். குருங்கிறது ஒரு கிரகம், ஜூபிட்டருங்கிறது ஒரு கிரகம். அந்த கிரகத்தோட தன்மைகள் என்ன, அந்த கிரகத்துக்கும் ரிஷ ரிஷபராசிக்குள்ள ரிலேஷன்ஷிப் என்ன, இதெல்லாம் யாருமே சொல்கிறது கிடையாது. நான் சொல்கிறதுனால நான் பெருமைப்பட்டு சொல்லலை, அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அதனால் ரிஷபராசினியர்களுக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, கரெக்டாக பாருங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. குணம் நாடி குற்றம் நாடி அதில் மிக நாடி மிக்க குழல். அதனால் எல்லா சேனலையும் பாருங்கள், எது வந்து கரெக்டாக இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வேத ஜோதிடப்படி சொல்லுவேன். அது நிறைய பேருக்கு போர் அடிக்கும். என்னடா இவன் பலனை சொல்கிற மாதிரி வேறு மாதிரி சொல்கிறானே, இவன் நமக்கு என்ன ஜோசியம் சொல்லி கொடுக்குறானா அப்படிம்பீங்க. அது வரல நேயர்களே, உங்களுக்கு தெரியணும். சரியா? உங்களுக்கு வந்து சரியான பாதையில் வந்து சரியான உணவு சொல்லிக் கொடுக்கணும். சும்மா உங்களை இன்ட்ரெஸ்ட் இந்த உங்களை என்ன சொல்கிறது, உங்களை ஜாலி மைண்டு கொண்டு போகிறேன், உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு ஏதோ ஒரு கதையை சொல்லி வீடியோ முடிக்கிறது ஜோதிடம் அல்ல. அதுக்கு வேறு எதனா சேனல் நடத்திக்கலாம். இன்றைக்கி எத்தனையோ அரட்டை அடிக்கிற சேனல்லாம் நடக்குது. அரட்டை அடிக்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க, கேலி கிண்டல்லாம் பண்ணுறாங்க. எவ்வளவோ இன்றைக்கி யூடியூப்பில் இருக்குது. சாதாரண வீட்டில் சாம்பார் வைக்கிறது கூட யூடியூப்பில் போடுறாங்க. அது ஒரு சேனலில் போயிட்டு இருக்குது. எவ்வளவோ சேனல் எத்தனையோ தலைப்பில் தம்மையில் போடுறாங்க, சேனல் நடத்துகிறாங்க. ஆனால் ஜோதிடத்தை அப்படி கொண்டு போக முடியாது. வேத ஜோதிடம் மனிதன் போயிடுவான், நம்மளாம் இருக்க மாட்டோம், போயிடுவோம் கொஞ்ச நாளில், வாழ்ந்தோம் முடிஞ்சோம் போயிடுவோம். ஆனால் ஜோதிடம் இருக்கும். ஆன்மீகமும் ஜோதிடமும் அழிவற்றவை. சரியா? அதனால் என்றைக்குமே வந்து தெய்வத்தை எப்படி நம்புகிறோமோ அதேமாதிரி ஜோதிடத்தை வந்து அந்த த தகுந்த வழியில் நம்பணும்.
ஆலயத்துக்கு போகும்போது எப்படி வந்து நம்ம ஒரு ஆச்சார முறைப்படி போகிறோமோ அது மாதிரி வேத ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை பற்றி பேசுகிறதுக்கும் வந்து சில விதிமுறைகள் இருக்குது. அதுபடி தான் போகணும். இன்றைக்கெல்லாம் கமர்ஷியலாக ஆயிடுச்சு, கமர்ஷியலாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இது வந்து என்னுடைய வருத்தம் கூட சொல்லிக்கலாம், ஆதங்கம்னு சொல்ல முடியாது, வருத்தம், வருத்தப்படுறேன் நான். ஓகே நேயர்களே, இப்போ வந்து நம்ம எதுக்கு சொ எதில் விட்டேன்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கு நான் அதில் விட்டுருந்தேன் நான். சரியா, ஒவ்வொரு லக்கணத்துக்கு அவர் எந்த பலன்களை கொடுப்பாருன்னு. கடக லக்கணத்துக்கு சொல்லிட்டேன், சிம்ம லக்கணத்துக்கு சொல்லிட்டேன், தனுசு லக்கணத்துக்கு சொல்லிட்டேன். அடுத்தது மீன லக்கணத்துக்கு நல்லாயிருக்கும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் நல்லாயிருக்கும், வீடு மனை வண்டி வாகனம் யோகம் இருக்கும், புதுசாக வீடு கட்டலாம், நல்லபடியாக இருக்கும். சரியா, தாய் அன்பு இருக்கும், தாய் மாமனோட அன்பு இருக்கும். இப்படிலாம் சில பலன்களை கொடுப்பாரு. அடுத்து ரிஷப லக்கணம், ரிஷபராசி லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க, நல்ல ஒரு பலனை கொடுப்பாரு. அடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல அறிவுபூர்வமாக இருப்பீங்க, உயர்கல்வி படிப்பீங்க, நல்லா இருக்கும், ஒரு பெரிய மனுஷ பெரிய மனுஷ தோரணையில் இருப்பீங்க, பெரியவங்களோட அனுக்கிரகம் இருக்கும், எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்வீங்க, பிள்ளைகளால் நல்ல ஒரு அனுக்கிரகம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், காரியம் கை கொடுக்கும், அந்த இறைவனுடைய சித்தி கிடைக்கும். அடுத்து வந்து கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க, கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ரிஷபராசி கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா, நல்லா இருப்பீங்க. இவங்கெல்லாம் வந்து நல்லா வாழ்றதுக்கே பிறந்தவங்க, நல்லா ரசித்து ருசித்து வாழ்வாங்க. துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா, தகப்பன் வழியில் நல்ல ஒரு அணுக்க அனுக்கிரகம் இருக்கும், தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும், பங்காளி விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பங்காளியோட ஒற்றுமையாக போவீங்க. அதாவது ராசிக்கு செல்லும்போது பலன் சொல்லும்போது சில வித்தியாசப்படும், ஆனால் லக்கண ரீதியாக போகும்போது வித்தியா மாறும். அது நானே வந்து ரெண்டு விதமாக பலன் சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ தொடர்ந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கேட்குறவங்க யோசிப்பீங்க, என்னடா முதல் சொல்லும்போது ஒரு வித்தியாசமாக சொன்னார், இப்போ வித்தியாசமாக சொல்கிறாருன்னா, முதல் சொன்னதை வந்து ராசிக்கு சொன்னேன், இப்போ வந்து லக்கண ரீதியாக சொல்கிறேன். லக்கண ரீதியாக சொல்லும்போது கொஞ்சம் பலன்களை வந்து வித்தியாசப்படும். இதுதான் கிளாரிட்டிங்கிறது, உன்னுக்குள்ளே போய் பார்க்குறது. இப்படி தான் நேர நேயர்களை பலன் சொல்லணும். சரியா, இப்போ நம்ம வந்து ஜென்ரல் டாக்டர்னு ஒருத்தர் இருப்பார், ஆனால் ஸ்பெஷலிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பார். அதுபோல தான் இன்னும் இதை கிளாரிட்டியாக சொல்லலாம், இதை இன்னும் ஜூம் பண்ணி கிளாரிட்டியாக ஜூம் பண்ணி நல்லபடியாக சொல்லலாம். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும், நீங்களும் அதுக்கு தயாராக இருக்கணும். நிறைய பேர் இங்கே தயாராக இல்லை, எல்லாத்துக்கும் அவசர கதி. ஏதோ ஒன்று கேட்டோம் போனால் பத்து பத்தோட பத்தோட பதினொன்று பத்தோட இதோடன்னு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, நானும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பலனை சொல்கிறேன். உங்கள் ரசனை ஒன்று இருக்குல்ல, உங்கள் பல்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் பாட முடியும். உங்கள் பல்ஸை பார்க்காம நானா உன்னை சொல்லிட்டு போனால் வச்சுக்கோங்களேன், யாரும் பார்க்க மாட்டீங்க. உண்மையை சொல்கிறேன் நான். சரியா நேயர்களே? அதனால் இயல்பு தான் ரொம்ப முக்கியம். இயல்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிடணும். அடுத்து வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு உத்தியோகம் நல்லா இருக்குங்க. மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் தேட அந்த காலகட்டத்தை உத்தியோகத்துக்கு போங்க, நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கும். அடுத்து வந்து கும்ப லக்கணத்துக்கு நல்லாயிருக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பிள்ளைகளால் அருள் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது கும்ப லக்கணம். குறிப்பாக கும்ப லக்கணம், துலா லக்கணம், சரியா, இந்த ரெண்டு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கும்ப லக்கணம், துலா லக்கணம், தனுசு லக்கணம், இந்த மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது ரிஷபராசியில். ரைட்டு. அடுத்து அவருக்கு நட்சத்திர சாரம் மிருகசீர நட்சத்திரத்தில் போவார். உங்கள் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கோடி நட்சத்திரம் நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு, அயனசேன போகம் எல்லாமே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து திருவாதிரை ராகு நட்சத்திரம். ராகு சனி பகவான் வீட்டில் தான் இருக்கிறாரு. பரவாயில்ல, உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிபதி ஜாதகத்தில் போகிறதுனால நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுபோக குரு வந்து ராகுவை பார்ப்பார். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் போனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம், அவருடைய சொந்த நட்சத்திரம். ராசிக்கு வந்து எட்டு பதினொ எட்டு பதினொன்று கூடிய நட்சத்திரம். அந்நேரம் மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அலைச்சலோட ஆதாயம் இருக்கும். எட்டு பதினொன்று எட்டாம் இடம் அலைச்சல், தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும், உடல் சோர்ந்து போகும். அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இருப்பினும் லாபம் இருக்கும், பண விஷயத்தில் லாபம் இருக்கும், மூத்த சகோதர விஷயத்தில் லாபம் இருக்கும், நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் அந்நேரம் கொஞ்சம் அசந்து போயிடுவீங்க. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது குரு பயிற்சியில் கடைசியில். சரியா நேர்களே? புனர்பூச நட்சத்திரத்தில் அவர் வந்து ஒன்றாம் பாதத்துலையும் மூணாம் பாதத்தில் போகும்போது தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ரெண்டாம் பாதத்தில் போகும்போது நல்லா ஒன்று நல்லா இருப்பீங்க. புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் போகும்போது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்றாம் பாதம் மூணாம் பாதம் தான் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். நான் அந்த காலகட்டத்தில் வீடியோ போடுவேன். போதி ஜோதிடத்தில் போடுற வீடியோவை நீங்கள் அப்பப்போ பார்த்துட்டாலே நீங்கள் பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து குரு பயிற்சிக்கு எல்லோரும் பலன் போடுறாங்க, நானும் தான் போடுறேன். இது வந்து ஒரு வருஷத்துக்கு இப்படியே இருக்குமா சார்னு இருக்காது. ஏன்னா அவர் ஒரு நட்சத்திர சாரம் மாறுவார். அதுபோக குருவுக்கு வீடு கொடுத்த புதனுடைய நிலைப்பாடு இருக்குது. புதன் உங்கள் ராசிக்கு ரெண்டு அஞ்சு கூடியவன், தன குடும்ப வாக்கு ஸ்தானாபதி, பஞ்சம ஸ்தானாபதி. அவருடைய நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் குரு நிலைப்பாடு இருக்கும். ஏன்னா புதன் குருவுக்கு வீடு கொடுத்தவன் புதன் தான். புதன் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி நேற்று வந்து அவர் சுய உதயமாயிட்டார். ஸோ புதனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. ஸோ ஏப்ரல் ஒன்று நேற்று முதல் நீங்கள் நல்லா இருப்பீங்க. குடும்பத்திலையும் சரி, கையில் காசு பணத்திலும் சரி, பிள்ளைகள் விஷயத்திலும் சரி, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து புதன் பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் ஸ்தான பலம் வருவார், உங்கள் ராசிக்கே வருவார். சரியா? பன்னெண்டாம் இடத்துக்கு வருவார், அடுத்து உங்கள் ராசிக்கு வருவார். பரவாயில்ல, பன்னெண்டாம் இடத்துல புதன் இருந்தாருன்னா அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ குருவுக்கு வீடு கொடுத்த புதனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வருது, வலுப்பெறுகிறது. அடுத்து உங்கள் ராசிநாதன் சுக்கிரன், அவர் வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி இயல்பு நிலை திரும்புறாரு, உச்ச வக்கரத்திலிருந்து வெளியே வராரு. சரியா? இப்படி தாங்க பலன்களை சொல்லணும். குரு பயிற்சினா குருவை மட்டும் சொல்லக்கூடாது. குருவுக்கு இணை துணை கணகங்கள் எப்படி இருக்குது அதெல்லாம் சேர்த்து தான் சொல்ல முடியும். குடும்பத்தில் உள்ள ஒரு மாதிரி தான், தனி மரம் தோப்பாகாது. ஒரு நாலு மரம் சேர்ந்தாதான் தோப்பு. அது மாதிரி ஒரு கிரகம் பயிற்சி ஆனாலுமே அந்த கிரகத்தை வச்சு மட்டும் பலன் கிடைக்காது. மற்ற எட்டு கிரகத்தை வச்சு சொன்னாதான் பலன்களை வந்து நீடித்திருக்கும், நிலைத்திருக்கும். அப்படி குருவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற கிரகங்கள் யாரும் பார்த்தா புதன் சுக்கிரன் தான். இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேண்டிய கிரகங்கள். இப்படி தான் பலன்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு மோல்டாகி கிடைக்கும். அடுத்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து மூணாம் இடத்துக்கு போகிறார், மிகச்சிறப்பு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஏழாம் தேதி ஏப்ரல் ஏழாம் தேதி உங்கள் ராசி மூணாம் இடத்துக்கு போய் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போது மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா குருவுக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்குது, அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. குருவுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், குருவுக்கு அஞ்சாம் இடத்துல கேது. அது இன்னைக்கு தேதிக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குருவுக்கு எந்த கிரகமும் மறையாமல் இருக்கிறதுனால குரு இயல்பு நிலையில் இருக்காருன்னு அர்த்தம். குரு இயல்பு நிலையில் இருந்தாருன்னா என்ன சார் நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எட்டு பதினொன்றாம் இடங்கள் நல்லபடியாக இருக்கும், எதிர்பாராத பண வரவு இருக்கும், லாபம் இருக்கும். சரியா? ஜனன ஜாதக குரு சரியில்லாதவங்களுக்கு வந்து தேக ஆரோக்கிய பிரச்சனை இருக்கும். ஏன்னா குரு வந்து எட்டு கூடையவன், அஷ்டமாதிபதி.
அலைச்சலை கொடுப்பாரு, தேகாரோக்கிய பிரச்சனை கொடுப்பாரு, சில சிக்கலை கொடுப்பாரு. அதனால தான் ஜனன ஜாதகத்தை குருவுடைய நிலைப்பாடை பார்த்துக்கோங்க. குரு வந்து நல்லா இருக்கணும், உங்கள் ராசி லக்கணத்துக்கு நல்ல நிலைமையில இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்படியே மறைஞ்சாலும் ஸ்தான பலம் பெற்று இருக்கணும், சுப தொடர்புல இருக்கணும். சரியா? இப்படி இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதெல்லாம் வந்து தெரிஞ்சால் தான் பலன்களை வந்து கரெக்டாக இருக்கும். சில பேருக்கு ஜனன ஜாதகத்தை பற்றியே தெரியாது, எல்லாம் இந்த யூடியூப்பில் தான் கேட்குறாங்க. எல்லாரும் கேட்குறாங்க, நானும் கேட்குறேன். ராசி மட்டும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அதுவும் சரியாக தெரியாது. சில பேருக்கு நட்சத்திரமும் தெரியாது, ராசியும் தெரியாது. எவனோ சொல்லியிருப்பா இன்றைக்கி ரிஷப ராசின்னு, உடனே நான் ரிஷப ராசின்னு கேட்பாங்க. அவங்களுக்கு பலன் நடக்கலை, நடக்கலை சார் எனக்கு நடக்கலை, நான் கேட்குறேன், நீ சொல்கிறது ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, எப்படி நடக்கும்? நீ ரிஷப ராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கு அதுவும் தெரியாது, எந்த நட்சத்திரமும் தெரியாது, என்ன தசாபுத்தியும் தெரியாது, இப்படி நாளும் தெரியாமல் எப்படி நடக்கும்? சரியா? ஒரு விஷயம் பேசுனா நாலு தெரிஞ்சிருந்தால் தான் ஒரு விஷயத்தை பேச முடியும், ஒரு விஷயத்தை பேசவும் முடியும், ஒரு விஷயத்தை கேட்கவும் முடியும். ஒன்றும் தெரியாமல் பிளைண்டாக நான் ரிஷபராசி எனக்கு பலன்கள் நடக்கணும் அப்படின்னு ஒன்றும் நடக்காது. இன்னைக்கு எல்லாருடைய நிலைப்பாடு அப்படி தான் இருக்குது. நான் இதை ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாம் கமர்ஷியலாக போயிருச்சு. சரியா நேயர்களே? அதனால் யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க, உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. முதல் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, எந்த லக்கணம், என்ன தசாபுத்தி நடக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் கோச்சார பலன்களை கிட கேட்கணும். சரியா? ஒவ்வொரு கிரகமுமே ஒவ்வொரு தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்களை கொடுக்கும். சரியா? இப்போ வந்து உங்களுக்கு வந்து ராகு திசை நடக்குன்னு வச்சுக்கிருவோம். இப்போ வந்து கொஞ்சம் வயசில் இருக்கிறவங்க ராகு திசை நடக்கும், நாற்பது வயசு கீழ்பட்டவர்களுக்கு அவங்களுக்கு ராகு திசை நல்லா இருக்கும். ராகு வந்து ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு போகிறாரு, கர்மஸ்தானத்தில் இருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பார். குரு பார்வைக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாரு. நான் முதல்ல சொன்னேன், ராகு திசை நடக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். ஆனால் அந்த ராகு வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கண ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாரா நல்ல பலன்களை கொடுப்பாரு. நாலாம் இடத்துல உட்காந்தாரா நகட்டி எடுத்துருவார், நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரிஷபராசி மேச லக்கணம் கடகத்தில் ராகு இருந்தாரா நல்லா இருக்காது. தாயார் விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், வீட்டு விஷயத்தில் பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனத்தில் பிரச்சனை இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டி விட்டுருவார். இப்படி தாங்க பலன்கள் போகும். உடனே எனக்கு நல்லது நடக்கணும் நடக்காது. அந்த கிரகம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். கோச்சாரத்தில் இப்போ கோச்சாரம்னு என்ன இப்போ சொல்லிட்டு இருக்கோம்ல, கிரக ப கிரக சஞ்சாரம், இன்னைக்குள்ள சஞ்சாரம், இதான் கோச்சாரம். கோள்களுடைய சாரம். சாரம்னா என்ன? அடுத்தடுத்து லெவலுக்கு போகிறது, அது அது மாறி போகிறது. கோள்கள் வந்து சாரம், அடுத்த ஒரு ராசியை விட்டு ஒரு ராசிக்கு போகிறது, ஒரு நட்சத்திரத்தை விட்டு இன்னொரு நட்சத்திரத்துக்கு போகிறது தான் சாரம். சரியா? இந்த கோல்சாரத்தில் வந்து அந் கோல்சாரத்தில் வர கிரகங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்து அதே இடத்த டச் பண்ணும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் ஜோதிடத்தில் உள்ள சூட்சுமம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரியா நேயர்களே? இதெல்லாம் தெரிஞ்சாதான் பலன்கள் நிற்கும். இல்லைன்னா பலன்கள்லாம் நிற்காது. சும்மா ஏதோ போயிட்டே இருக்க வேண்டியதான், கேட்டுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் போயிட்டே இருக்க வேண்டியதான். சரியா நேயர்களே? பலன்கள் எதுவுமே நிற்காது. நான் ரிஷபராசியில் பிறந்துட்டேன், எனக்கு குரு ஒன்றுமே கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டார். மொதல் குரு நல்ல நிலைமையில பலன்களை கொடுக்கணும்னா ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? இதெல்லாம் நிறையா இருக்குது நேயர்களே. இதுக்கு தான் வந்து தொடர்ந்து வீடியோ பார்க்கணுங்கிறது. நான் அதை கொஞ்சம் சொல்லுவேன், கொஞ்சம் மெனக்கெட்டு சொல்லுவேன். அது சில பேருக்கு போர் அடிக்கலாம், வெறுப்பாகவும் கூட இருக்கலாம். சரியா? ஏன்னா எல்லோரும் எதிர் என்ன எதிர்பார்க்குறாங்க, எனக்கு வந்து நல்லது நடக்கணும், நல்ல வார்த்தை நாலு சொல்லணும், நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லிட்டான் நல்ல சொல்லலாம், நல்லா இருங்க சாமின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அது வந்து வேத ஜோதிடம் இல்லை, எல்லாத்தையும் சொல்லணும்ல. சரியா நேயர்களே?
அதாவது டாக்டர் மாதிரி தான். டாக்டர் வந்து முடியாமல் இருந்தால் தான் டாக்டருக்கு டாக்டரை பார்க்க போவோம். அதுக்காக வந்து ஆஸ்பத்திரி இல்லாமல் இருக்க முடியுமா? ஆஸ்பத்திரி இருக்க தான் செய்யும். அவங்களும் சில காரியங்களை பார்க்க தான் செய்கிறாங்க. சரியா நேரில்? அது மாதிரி தான் ஜோதிடமும் அப்படி தான். சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. ரெண்டையும் சரி விதமாக எடுத்துக்கணும். ஓகே, ஓரளவு கூடுதலாக தான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு நான். கூட்டு கழித்து பார்த்தோம்னா குரு பயிற்சி நல்லா தான் இருக்கும். நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் நல்லா இருக்கும். ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டு போகாமல் இருக்கணும். உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துக்கோங்க. குரு வந்து ராசி லக்கணம் ரெண்டுக்குமே ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அவர் வந்து துலாம் ரிஷபத்தில் இருக்கக்கூடாது. சனி கூடயோ ராகு கூடயோ சேரக்கூடாது. அம்மா வச்சு சந்திரன் கூட சேரக்கூடாது. இந்த அமைப்பில் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. கேது கூட சேர்ந்துருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கேல யோகம் வாங்க. ஆனால் ராகு கூட கண்டிப்பாக சேரக்கூடாது, சனி கூட சேரக்கூடாது. சனி பகவான் கூட சேர்ந்துருந்தாருன்னா ஒரு பத்து டிகிரி தள்ளி இருக்கணும். இல்லைன்னா குரு சண்டால யோகம்னு சொல்லிடுவாங்க, அதுவும் இருக்கக்கூடாது. ஸோ இப்படிலாம் ஒரு அமைப்பில் இருந்தால் தான் அவர் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. எல்லாத்துக்குமே கொடுக்க மாட்டார். பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் பாடம் எடுக்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் எடுப்பார். எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்க இல்லையே, யாரோ ஒருத்தர் தான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான். சில பேர் ஃபெயிலாக கூட போயிடுவான். அது மாதிரி ஃபெயிலாக போகிறவங்களுக்கு குரு வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருப்பார். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் ரிஷபராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நிலைமையிலும் கொடுப்பார். திருச்செந்தூர் முருகன், செந்தில் ஆண்டவன், அந்த கந்தக்கடவுள் வந்து உங்கள் வீடை தேடி வருகிறார். கந்தக்கடவுள் வருகிறார், காத்திருங்கள். கை நிறைய பணத்தை கொடுப்பார். கந்தக்கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்கட்டும். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திர நேயர்கள் சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.